உதகை படகு இல்லத்தில் திடீர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட படகு ஓட்டுநர்களால் சுமார் ஐந்து மணி நேரம் சுற்றுலா படகு சேவை பாதிக்கப்பட்டது.
உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் சவாரி செய்வதற்காக நூற்றுக்கணக்கான படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் ஐம்பது படகுகள் மோட்டாரிலும் இருபது படகுகள் துடுப்பு மூலமும் இயக்கப்படுகின்றன. அவற்றை இயக்குபவர்கள் தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றி வரும் நிலையில் அவர்கள் தங்கள் வருகையை ஸ்கேனர் மூலம் காலை எட்டு மணிக்கு பதிவு செய்யுமாறு படகு இல்ல நிர்வாகம் உத்தரவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த ஓட்டுநர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாகினர்.
சாப்பாடுக்கு வெளியே போயிட்டு வர முடியாது, ஒரு டீ போட்டால் ரிலாக்ஸ் பண்ண முடியாது. இங்கே ரெஸ்ட்டே இல்லைங்க. நாங்கள் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கறதால நாங்கள் நிறுத்துறோம். காரணம் எங்களுக்கு வந்து தினக்கூலியாக நாங்கள் வேலை செய்கிறோம் சார். அது நீங்கள் கவர்மெண்ட் மூலயமா எந்த சம்பளமும் எங்களுக்கு வரது கிடையாது. ஒரு டீ நாங்கள் குடிக்கிறதுனாலும் டூரிஸ்ட் கொடுக்குற அந்த எண்பது ரூபா, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எட்டு பேருக்கு ஒரு போட் சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அதில் எண்பது ரூபா எங்களுக்கு கொடுக்குறாங்க. கமிஷன் பேசிக் டூரிஸ்டால் தான் தராங்க. கவர்மெண்ட் எதுவுமே கொடுக்கறதில்ல. இப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் கொடுக்குற ப்ரெஸ்ஸை மட்டும் ஏன் பண்ணுறீங்க? சரி, எங்களுக்கு முன்கூட்டியே நீங்கள் காலை நேற்று சாயந்தரமாக நீங்கள் இப்படி தான் பண்ண போகிறோம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் தகுந்த சொல்யூஷன் சொல்லியிருப்போம். நாங்கள் வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உட்காந்துருப்போம். எண்டு பண்ணி தான் போகணும், இப்படி ரூல்ஸ் போடுறீங்கன்னா நாங்கள் கேட்டிருப்போம். எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் எங்களை பண்ணதான் நாங்கள் காலையில் வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம் சார்.
சுமார் ஐந்து மணி நேரம் ஓட்டுநர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய படகு இல்ல அதிகாரிகள் போராட்டத்தை கைவிடச் செய்ததால் படகு சவாரி மீண்டும் தொடங்கியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.